ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு பயங்கரமான ஒரு பாம்பை வந்துட்டு நம்ம பிக் பாஸ் அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் தூக்கி போட்டாப்பில். அதில் நிறைய பேருக்கு வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு பயம்தான். ஏன்னா இந்த போன வாரம் நடந்த எவிக்ஷன் அந்த டைம்லேயே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் ஹாட் சீட்டில் தினேஷையும் மணியையும் அர்ச்சனையும் வச்சு செஞ்சு தான் உள்ள அமிச்சார். அதனால் யார் போவாங்கன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வேறு கொடுத்து அதில் வந்து ஒரு மரண பயத்தை காமிச்சிட்டார் தான் சொல்லணும். அதுலேயும் நம்ம விஷ்ணுலாம் கதறி கதறி ஆடுற மாதிரி இருந்தது. ஆனால் அர்ச்சனா அதுலேயும் பாசிட்டிவாக, நான் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் தான் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே இந்த எவிக்ஷன் எடுத்துக்கிற ஒரு பர்சனாக இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லோரும் வியக்க வச்சாங்க. செம மாதம் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு வந்து கம்மியாக இருக்கிற Ananya தான் வந்து எவிக்ட் செய்யப்பட்டாங்க. எவிக்ஷன் நடக்க போகுதுன்னு பிக் பாஸ் சொன்ன டைம்லேயே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, வெளியில இருந்து பார்த்துட்டு போய் சுதாரிக்காமல் விளையாடினதுனால தான் இந்த மாதிரி அவங்க கோல் வாங்கினது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் புள்ளி கேங்கோடு சேர்ந்து அவங்க பண்ண அட்டூழியங்கள் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடுத்துருக்கு தான் உண்மை. ஏன்னா புள்ளி கேங் கூட போன எந்த ஆளுங்களுமே மாயா Poornima தவிர யாருமே வந்துட்டு ஜொலிச்சதா சரித்திரமே இல்லை. அதனால தான் Jovika வெளியே போனாங்க, Akshaya வெளியே போனாங்க, ஆர்ஜே பிராவோ எல்லாருமே அந்த மாதிரி தான். அதனால தான் சரவண விக்ரம அர்ச்சனா அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவர் கேட்கறது கிடையாது, சரிங்களா? ஆனால் போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இதுதான் உங்களுடைய கடைசி நேரம், கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அப்படியே ஃபீலிங்கில் அவங்க போகும்போது மாயா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக ஃப்ராங்காக சொல்லணும்னா நான் கேமை எப்படி விளாடணும்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன், உண்மையாக சொல்லணும்னா அதான். ஆனால் நீங்கள் என்ட்ரி கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரு டேகை கொடுத்தீங்க. அந்த டேகில் தான் எனக்கு தெரிஞ்சது நான் வெளியில் எப்படி பேசப்படுறேன், எனக்கு எப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட இருக்குன்ற விஷயங்கள் தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் தான் என்னோடய கேமை நான் சேஞ்ச் பண்ணி இவ்வளோ நாள் உள்ளே இருக்கேன், அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்தை வச்சதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு எல்லாமே புரியுது ஏன் இந்த மாயா வந்துட்டு இவ்வளோ நாள் அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ kamal கொடுத்த அடி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஃபஸ்ட்டே வந்துட்டு vijay varma வரும்போதே ஒரு விஷயத்தை வந்துட்டு பிளான் பண்ணிட்டாங்க, ஓகே இந்த மாதிரி போதுன்னு. அதுக்கப்புறம் Ananya என்ட்ரி கொடுத்தவொடனே அந்த இவங்களுக்கு வந்துட்டு விஷ பாட்டில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம Poornima க்கு வந்துட்டு தவளைன்னு கொடுத்துருப்பாங்க, Vichithraக்கு நரின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்ததுக்கப்புறமா அப்படியே மற்றவங்களாம் வந்து அவங்களோட கேமை சேஞ்ச் பண்ணாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஒரு டாஸ்க்கை எடுத்துக்கிட்டாங்க. பட் மாயா பார்த்தீங்கன்னா அதனால தான் அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். பட் வெளியில் இருக்கிற விஷயங்களை இவங்க புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல மாதிரி வேஷம் போடணும்னு சொல்லிட்டு அதனால தான் ஒரு வாட்டி கேமரா முன்னாடி பேசியிருப்பாங்க, நான் நல்லவளாக மாற போகிறேன், அதனால் இந்த வீட்டில் இருக்க போகிறேன், என்னென்னமோ பேசியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்த மாதிரி Ananya உள்ள ஹிண்ட்டு கொடுத்து இப்போ வெளியே போகிறாங்க. இதை கொடுக்காம இருந்தால் மேபி வந்து மாயா அதே மாதிரி கண்டினியூ ஆகி இந்நேரம் வெளியே போயிருப்பாங்களோ என்னமோ. சரி, நீங்கள் சொல்லுங்கள், மாயா கடைசியாக வந்துட்டு Ananya கிட்ட அந்த விஷயம் சொல்லும்போது எனக்கு எல்லாம் செம ஷாக்காக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக ஏன் மாயா வந்து இந்த மாதிரி ஒரு கேமை விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு அந்தர் பெல்ட் கேம் இருக்கேன்னு இப்போ தான் புரியுது. அது வந்துட்டு Ananya கொடுத்த அது ஒரு ஹிண்ட் மாதிரி எடுத்திருக்காங்க. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.